திருப்பூர் சிக்கண்ணா அரசு கலைக் கல்லூரியின் நாட்டு நலப்பணித் திட்டம் அலகு இரண்டு மற்றும் ரோட்டரிஸ் சங்கம் இணைந்து சர்வதேச பிளாஸ்டிக் இல்லா தினத்தை முன்னிட்டு திருப்பூர் குமரன் நினைவு மண்டபத்தின் முன்பு பிளாஸ்டிக் இல்லா தமிழகம் விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. நாட்டு நலப்பணித் திட்டம் அலகு இரண்டு ஒருங்கிணைப்பாளர் மோகன்குமார் முன்னிலை வகித்தார். ரோட்டரி சங்க தலைவர் ரவீந்திரன் தலைமை தாங்கினார். அவர் பேசுகையில், பிளாஸ்டிக் மாசுபாடு ஒரு உலகளாவிய பேரழிவு மற்றும் இது துரதிர்ஷ்டவசமாக மனிதனால் உருவாக்கப்பட்டதாகும். உலக அளவில் சுமார் ஐநூறு பில்லியன் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன எனவும், சுற்றுச்சூழல், வனவிலங்குகள், மனித ஆரோக்கியத்தில் மிகவும் மோசமான விளைவை இந்த பிளாஸ்டிக் ஏற்படுத்துகிறது எனவும், பிளாஸ்டிக் மாசுபாட்டால் கடல்சார் சுற்றுச்சூழல் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருகிறது. ஆகையால் அனைவரும் பிளாஸ்டிக்கை தவிர்த்து ஆரோக்கியமான சுற்றுச்சூழலை உருவாக்க வேண்டும் என்று பேசினார். மாணவ செயலர்கள் மது கார்த்திக், கிருஷ்ணமூர்த்தி, திவாகர், செர்லின் ஆகியோர் தலைமையில் அறுபதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பிளாஸ்டிக் அரக்கன் போல் வேடமிட்டும், விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியும், துண்டு பிரசுரங்களை வழங்கியும், துணிப்பைகளை கொடுத்தும், கலை நிகழ்ச்சிகள் நடத்தியும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். ரோட்டரிஸ் சங்க நிர்வாகிகள் கார்த்திக், கிருத்திகா, சதிஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இறுதியில் மாணவ பிரதிநிதி சுந்தரம் நன்றியுரை ஆற்றினார். நிகழ்விற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கல்லூரி முதல்வர் கிருஷ்ணன் செய்திருந்தார். எதிரொலி செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை செய்தியாளர் முகமது கவுஸ்.